சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர்.
சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர்.
இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போன உடனே நபிகளார வரவேற்பதற்கும் தேவையான உதவிகளை செய்யறதுக்கும் அந்த மதீனத்து மக்கள் முழு மகிழ்ச்சியான மனதோட காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ம்.
அல்லாஹ்வுக்கு அடுத்து அதற்கான முதல் காரணம் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான்.
உண்மைதான் உஸ்தாத்.
இன்னும் சொல்ல போனா மதீனா போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஊர் மக்களை குலங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து
ம். ம்.
ம்.
பிற சமூக தலைவர்களிடம் ஒப்பந்தம் போட்டு முஸ்லிம்களுக்கு பாதுகாப்புடன் வாழ்றதுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செஞ்சு மதீனாவுல ஒரு இஸ்லாமிய அரசு அமைக்க முடிஞ்சுன்னு சொன்னா அதுக்கு மூலமா செயல்பட்டவர் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான்.
ம். ம். சுப்ஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
ஆக இந்த ஹிஜ்ரத் நமக்கு ஒரு மனிதர் ஒரு காரியத்துல ஈடுபடுறதுக்கு முன்னாடி அது சம்பந்தமா பல முன் ஏற்பாடுகளையும் திட்டங்களையும் தயார் செய்துக்கணும் அப்படிங்கிறதையும், அல்லாவின் மீது கடைசி வரைக்கும் நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிறதையும் முக்கிய பாடங்களாகவும் படிப்பினையாகவும் நமக்கு கற்றுத்தருது.
ம். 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 ம்ஹும்.
ம்.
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 அதே போல அல்லாஹ் மீதான அசைக்க முடியாத அறிவு ரீதியான முழு நம்பிக்கை வேணும். மார்க்கத்தை இந்த பூமியில நிலைநாட்டணுங்கிற தவிப்பு இருக்கணும்.
ம்.
அதுக்காக தூர நோக்கு பார்வையோட திட்டம் இருக்கணும்.
ம்.
நாம எந்த சமூக அமைப்புல வாழ்றங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும்.
ம்.
ம்.
ஒரு பன்மை சமூக நாட்டுல வாழ்றப்ப
ம்.
ம்.
அங்க இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் தங்களை பத்தி உண்டான நல்ல எண்ணம் பரவுற வகையில முஸ்லீம்கள் வந்து என்ன செய்யணும்,
ம்.
ம்ஹும்.
தங்களுடைய நடத்தைகளை அமைச்சுக்கிறணும்.
ம்.
ம்.
நமக்கு ஹிஜ்ரத் செஞ்சு மார்க்கத்தை நிலைநாட்டுங்கிற நெருக்கடி நமக்கு இல்லை.
ம்.
ஆனா இஸ்லாத்தை முழுமையா நிலைநாட்டணுங்கிறது நம்ம கடமைங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும்.
உண்மைதான் உஸ்தாத்.
நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தடவை எங்கெங்கேயோ எதுக்கெல்லாமோ நம்ம பயணம் செஞ்சிருப்போம்.
ஆமா.
ஆனா மார்க்கத்தை நிலைநாட்டணுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய வழியில எத்தனை முறை நம்ம பயணம் செஞ்சிருக்கோம்.
ம். எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி உஸ்தாத் இது.
மார்க்கமா உலகமாங்கிற நிலை நமக்கு வந்தா ஹிஜ்ரத் நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உறுதியா இருந்து அழகான திட்டங்களை வகுத்து மாற்று ஏற்பாட்டை செய்தாங்களோ அதை போல நாமளும் மாற்று திட்டங்களை செய்ய வேண்டியதற்கான அவசியம் இன்னைக்கு இருக்குது.
ம்.
ம்.
உஸ்தாஸ், மீ கோரிங் சியாப். இந்தாங்க சாப்பிடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.
உஸ்தாத், எனக்கு ஒரு விளக்கம் வேணும்.
என்ன தாராளமா கேளுங்க தம்பி.
கடன் வாங்குறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கா?
கடன் வாங்குறது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட விஷயங்கிறதும்
ம்.
ம்.
தேவைப்படுறவங்களுக்கு கடன் கொடுத்து உதவணுங்கிறதும் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு நல்ல விஷயம்.
ம்.
ஓ,
ம்ஹும்.
இந்த விஷயத்தை பற்றி அல் குர்ஆன்ல ஹதீஸ்லயும் ஆதாரங்கள் இருக்கு.
ஓ.
அப்படியா?
இருந்தாலும் கடன் வாங்குறது நிர்பந்தத்தை கருதி இது வந்து அனுமதிக்கப்பட்டது.
ம். ம்ஹும்.
ம்ஹும்.
ஆ.
ஆக முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கிறத தவிர்க்கணும். ஏன்னா வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு தாமதமானாலும்
ம்.
ஆஹா.
இல்ல கொடுக்க முடியாம போனாலும் இதுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் மனிதன் வந்து பாதிப்புக்குள்ளாக வேண்டியது வரும்.
எப்படிப்பட்ட பாதிப்பு உஸ்தாத்?
கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க தாமதமானாலோ இல்ல கொடுக்க முடியாத நிலைக்கு ஆளானாலோ மனுஷன் பொய் பேசியும் பொய்யான
ம்.